Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஞ்சு விடுகதைகள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள். பூ பூக்கும், காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது. அது என்ன? தேங்காய். கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனால் நல்லவர். அவர் யார்? தையல்காரர். வயதான பலருக்கு புதியதாக ஒரு கை வரும். அது என்ன? வழுக்கை. இளமையில் பச்சை, முதுமையில் சிகப்பு, குணத்திலே எரிப்பு. விடை தெரியுமா? மிளகாய். எவ்வளவு முயன்றாலும் அவனை கடிக்க முடியாது. அவன் இல்லாமல் உணவே இல்லை. அவன் யார்? தண்ணீர். Thanks for வாட்சிங்.